அரக்க மன்னனான கம்சன் ஒரு ஆர்டர் போடுறான். அந்த ஆர்டரின் பேர்ல கேசி அப்படின்ற அரக்கன் குதிரை வடிவை எடுத்துக்கிட்டு கிருஷ்ணரை கொலை பண்றதுக்காக பிருந்தாவனம் நோக்கி போறான். இப்போ வேகமா போறது அப்படின்னா எது ஃபர்ஸ்ட் வரும், எது வேகமா போகும், வேகமா எது டிராவல் பண்ணும் அப்படின்னா நம்ம மனசு தான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம துபாய் போகலாம் அப்படின்னு சொல்லலாம், போக முடியுமா? ஆனா நம்ம மனசு டக்குன்னு போயிடும். அதனாலதான் உலகத்துல வேகமா டிராவல் பண்ற விஷயம், அதிக ஸ்பீடா டிராவல் பண்ற விஷயம் நம்ம மனசு. அந்த மனசு என்ன ஸ்பீட்ல டிராவல் பண்ணுமோ அதே ஸ்பீட்ல டிராவல் பண்றான் கேசி. அவ்வளவு வேகமா போறான், பிருந்தாவனத்துக்கு போறான். இப்ப அவன் குதிரை வடிவுல இருக்கான். அந்த குதிரை வடிவான அந்த கொம்புல பூமியை தாக்குறான், பூமியை கிழிக்கிறான். தன்னோட அந்த முடிகள், குதிரையோட முடிகள், அது வந்து அது எப்படி இருக்குன்னா மேகத்தை சிதறடிக்குது, ஏன் தேவர்களோட விமானத்தை சிதறடிக்குது. அது எழுப்பக்கூடிய சத்தம் எல்லாத்தையும் பயம் கொடுத்தது, எல்லாம் பயந்து நடுங்குறாங்க அப்படியே. கிருஷ்ணர் பார்த்தார், யார் அவன், என்ன குதிரை வருது, நம்ம கிராமமான விருந்தாவனத்தை சேதப்படுத்துது, மேகத்தை கூட சிதறடிக்குதே அப்படின்னு பாக்குறார். கிருஷ்ணர் கடவுள் அவருக்கு தெரியும், இவன் நம்மளை கொல்ல வந்திருக்கான் அப்படின்னு. சரி, நீ என்ன தேடி வருது, நானே உன்னை தேடி வரேன்னு அவரே கேசியை தேடி போறார். கேசி பார்த்தா என்ன நம்ம கொல்லணும்னு நினைச்சு வந்தா அந்த பையன் நம்மளை தேடி வர்றான் அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷத்துல ஒரு மிகப்பெரிய கர்ஜனை செய்கிறார் கேசி. இப்போ கிருஷ்ணர் கேசியை நோக்கி வர்றார். கேசி இப்ப குதிரை வடிவத்தில் இருக்காங்க. கேசிங்கிற அந்த அரக்கன் எப்பேற்பட்டவனா, அவனை யாருனாலையுமே ஜெயிக்க முடியாது, யாருனாலையும் அவன்கிட்ட நெருங்க கூட முடியாது, அந்த அளவுக்கு பவர். பட் இப்ப குதிரை வடிவத்துல வந்திருக்கான். அவன் என்ன பண்ணா, கிருஷ்ணர் அவரை கொல்றதுக்கு கால்லே தூக்கி கால்லே முதிச்சே கொண்டாடலான்னு காலை தூக்குகிறான் கேசி. ஆனா கிருஷ்ணர் வந்து அதை தடுத்துறாரு. கண்டு காலையும் பிடிச்சு கேசியை பிடிச்சு தூக்கி ரெண்டு கைகளையும் ரெண்டு காலை பிடிச்சி அப்படியே கேசியை சுத்தி தூக்கி அக்கட்டை எறிகிறார். அதுல கிருஷ்ணர் சுத்தினால அவன் மயக்கமாயி கீழே விழுந்துட்டான். இப்ப மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் கேசி எந்திரிக்கிறான், உலகாண்டாயிட்டான். ஏன்னா அவன் எப்பேற்பட்ட ஆளு, பவர்ஃபுல், யாரையுமே யாருனாலும் கிட்ட நெருங்கவே முடியாதுன்ற அளவுக்கு இருந்தவன் இப்போ ஒரு சின்ன பையன் தூக்கி அகட்டேன்னு சொன்னே அந்த காண்டில் எந்திரிச்சு வர்றான். மறுபடியும் அதே மாதிரி வாயை பொழந்துக்கிட்டு ஓடி வர்றான் கிருஷ்ணரை நோக்கி. இப்ப கிருஷ்ணர் வந்து ஓங்கி வாயிலேயே ஒரு குத்துடுறார். குத்துட்டோடனே அந்த கேசியோட பல்லெல்லாம் கீழே விழு விழுந்தது. இப்போ அது வித்து குத்துட்டோடனே அப்படியே நிறுத்தல, வாய்க்குள்ள கையை விடுறாரு. கையை விடுறா, கை உள்ள வளர்ந்துகிட்டே போகுது அந்த குதிரையோட உடம்பு. இப்ப கை வளர்ந்துகிட்டே போகும்போது அந்த குதிரைக்கு அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் அது பிளாக் ஆகி மூச்சு விட முடியாம மூச்சு திணறி அந்த கேசிங்கிற குதிரை இறந்து விடுகிறது. கேசி தன்னோட ஒரிஜினல் வடிவத்தை எடுக்கிறான். அந்த அவ வாயிலிருந்து கிருஷ்ணர் தன் கையை எடுத்துடுறான். அதாவது தன்னை ஒருத்தன் கொல்ல வந்திருக்கான், அவனை திருப்பி கிருஷ்ணர் கொன்றிருக்கார். ஒரு சின்ன பையன் கொன்றிருக்கான். ஆனா இதெல்லாம் எதுவுமே எனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லடா அப்படின்னு கேசுவலா இருக்காரு கிருஷ்ணர். பட் இருந்தாலும் தேவர்கள் பூ மாதிரி புரிஞ்சு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. கிருஷ்ணர் தன்னோட மாடு மேய்கிற ஃப்ரெண்ட்ஸோட மாடு மேய்க்க கிளம்பி போயிட்டார். இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் பத்தாம் ஸ்கந்தம் முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்தில் இது இருக்கு.